Something in the game to support my creators.
Hello guys, இன்றைக்கி நம்ம Death Park 2 வந்து பண்ணால் கண்டினியூ பண்ண போகிறோம். ஆக்சுவலி நம்ம முக்கால்வாசி கேம் முடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் ஒரு
I've been waiting for you.
2-3 இடத்த முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான் கைஸ், கேம் முடிஞ்சிடும். ஸோ வளவலன்னு பேச வாங்க கைஸ், கேம்குள்ளே போயிடலாம். கடைசியாக நம்ம சீவரேஜ் கிட்ட முடித்தோம். ஸோ நம்ம திருப்பி அங்கேயே கண்டினியூ பண்ணலாம். வாங்க கைஸ், கேம்குள்ளே போவோம். வாங்க கைஸ், கேம்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ நம்ம எங்கேருந்தா கண்டினியூ பண்ணணும். என்னடா கேம் எப்படி லேக் ஆகுது? இதோ ஒரு நிமிஷம் கைஸ். இங்கேருந்து தான் நம்ம முடித்தோம், இங்கேருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். அடுத்து நம்ம எங்கே போகணும்? ஃபஸ்ட்டு மேப்பை பார்க்கணும். இங்கே இருக்கான். இங்கேருந்து வெளியே போகணுன்னா அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் எடுத்து போய் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரைட் எடுத்து. என்ன கைஸ் இது ரொம்ப சுத்தாக இருக்கே. அப்படியே போயில இப்போதைக்கு லெஃப்ட்டு அப்புறமா ரைட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இங்கே போவோம். ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுத்து போய் ரைட் எடுத்து. ஓகே, இப்போ இங்கேருந்து பார்ப்போம். ரைட் எடுத்துட்டோமா? ஸ்ட்ரெயிட்டாக போய் கடைசி ரைட்டா? ஓகே, கடைசி ரைட்டு. ஐயோ இர்றா இர்றா டேய். கடைசி ரைட் எடுத்தோடனே இங்கே ஒரு டேர்ன் வரும். இங்கே ஒன்று, இதுக்குள்ளே போகணும். ஐயோ ஐயோ டே ஓடு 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 ஓடு. ஆடா பரதேசிங்களா. டே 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 டே, என்னடா நீங்கள் இப்படி வந்துக்கினே இருக்கீங்க? அடங்கு. ஐயோ இரு இர்றா. அப்பா காய்ஸ், ஃபைனலி வந்துட்டோம். சூப்பர். ஃபஸ்ட்டு போய் சேவ் பண்ணு. சேவ் பண்ணுறாதோ, இங்கே ஒரு சேவ் இருக்குது. சூப்பர். அப்பா சூப்பர் கைஸ், எப்படியோ சேவ் பண்ணியாச்சு. டே டே டே, அட்வர்டைஸ்மெண்ட் வேறு கைஸ். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு வருது கைஸ். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு நடுவில் நடுவில் வந்துட்டு இருக்குது. ஓகே, சீக்கிரம்டா. ஐயோ பின்னாடி, ஐயோ ஏன் என்ன இத்தனை வருது? ஐயோ ஐயோ கைஸ், என்ன கைஸ் திடீர்னு இத்தனை வருது? இப்போ நம்ம செத்தோம். என்னது? ஓ, இது ஏதோ ஒரு பசல் மாதிரி கொடுத்துருக்கான். ஃபஸ்ட்டு 7 அமுக்கணும். ஓகே, 2 ஸ்டெப்பு ரைட்டு போகணும். போனால் 9. அதுக்கப்புறம் அழுத்திட்டு 2 ஸ்டெப்பு மேலே 3. அதுக்கப்புறம் 2 ஸ்டெப்பு லெஃப்ட்டு 1. அப்புறம் ஒரு ஸ்டெப்பு கீழே 4. கரெக்டா? இல்லை, ஃபஸ்ட்டு 7 அமுக்கணும். அமுக்கிட்டு 2 ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா ரைட்டு போகணும். 2 ஸ்டெப்பு ரைட்னா 9. அதுக்கப்புறம் 2 ஸ்டெப்பு மேலேனா 3.
அதுக்கப்புறம் 2 ஸ்டெப்பு லெஃப்ட்டுன்னா 1, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப்பு கீழேனா 4. கரெக்டு தானே? ஆ கரெக்டு கைஸ். சீக்கிரம் போ. அப்பா ஓகே கைஸ், நம்ம சீவரேஜ் முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம மிலிட்ரிக்கு போவோம். பேர் என்ன, மிலிட்ரி பேஸ்க்கு போகிறோம். இது வேறு லோட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். சரி பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம இன்னும் ஒரு 2 இடம் தான் இருக்குது. 2 இடம் முடிச்சிட்டோம்னா டெத் பார்க் ஃபுல்லாக ஓவர். ஸோ இப்போ நம்ம மிலிட்ரி பேஸ்க்கு நம்ம நெக்ஸ்ட்டு போக போகிறோம், பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், மிலிட்ரி பேஸ்க்கு வந்தாச்சு. இப்போ மிலிட்ரி பேஸ்லேருந்து அங்கே தப்பிச்சு வெளியே வந்தால் தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு டெத் பார்க் போக முடியும், ஃபைனல் ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு நமக்கு ஹெல்த் கிட் வேணும் கைஸ், ரொம்ப கம்மியாக இருக்குது ஹெல்த்து. ச்சே அப்பா உனக்கு கிடச்சிருக்கு, யூஸ் பண்ணு. அப்போ கூட 49% தான் இருக்குது, பத்தாது. வேறு ஏதாச்சும் இருக்கா? ஒன்றுமே இல்லை. நெக்ஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது? ஷாட்கன் புல்லட்டு. அப்புறம் இங்கே இது ரைஃபிளு. என்னது? ஐயோயோ இதுவா? எப்பா எவ்வளோ பெரிய வாயி! என்னடா வாய் இது? ஏ ஓடுறா ஓடுறா, இது வேறு நடுவில் வந்து தொலைஞ்சிச்சு. சீக்கிரம் ஓடு, கன்னை மாற்று, கன்னு கன்னு வேற. ஐயோ இது வேணாம். அச்சச்சோ சீக்கிரம் ஒளிஞ்சிக்கோ. அப்பா ஃபஸ்ட்டு நம்ம கன்னை மாற்றணும். ஆ இதுதான் யூஸ் பண்ணணும். இப்போ இது வெளியே நிற்குமே, எப்படி சுடுறது பாரு. ஓ இங்கே இல்லையா? ஃபஸ்ட் ஐயோ ஏ வந்துச்சுடா. ஏ இரு இரு, சுட்டு கொல்லு சுட்டு கொல்லு. செத்துச்சா இல்லையா? ஐயோ சாவலை. அப்பா செத்துச்சு கைஸ். பா இந்த உருவத்தை பாருங்களேன், ஐயோம்மா நல்லா பெருசாக பண்ணியிருக்காங்க. பா சூப்பர். என்னம்மா பயமுத்திட்டாங்க, சூப்பர். இங்கே என்ன போட்டிருக்கு? டெத் பார்க் ப்ராஜெக்ட் 5 நாளுக்கு அப்புறமா ஒரு சில சாம்பிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புதுசாக ஒரு மெடிசன் மாதிரி ஏதோ கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த சாம்பிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான டெஸ்ட் குரூப்பாக இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது நைட் மேட்ச், நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. இந்த ரிசல்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லைன்றாங்க. பின்ன உருவாக்குனதே தப்பான மெடிசன், அதை போட்டு எல்லாருமே மான்ஸ்டராக மாற்றிட்டாங்க. மான்ஸ்டராக மாறினதுனால உலகமே அழிஞ்சு போகுது. இப்போது டிசிஷன் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் பண்ணோன்றாங்க. அது பண்ணாதானே, அதுக்குள்ளே தான் எல்லாரையும் கொண்டுட்டாங்களே.
ஓகே. ஓ, இப்போ நம்ம ரூம் பிக்குள்ளே போயிருக்கோம். இங்கே உள்ள ஏதாச்சும் இருக்கா? இது என்ன? ரைஃபிளுக்கு 8 புல்லட்டு. ஓகே. இந்த மாதிரி பெரிய மான்ஸ்டரை கொல்லணுன்னா கையில் ரைஃபிள் தான் இருக்கணும். ஓ, வேறு வேறு ரூம் மாறுறதுக்கு இது ஒரு பாஸ்வேர்டா? இப்போ இந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம ரூம் ஏக்கு போகலாம். சரி, இதுதான் ரூம் ஏவா? என்ன இருக்குது? அடப்பா, இவங்க உள்ளே ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம நெக்ஸ்ட் இங்கே போகணும். ரூம் பிளாக் சிக்கு போகணும். ஓகே, இந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம பிளாக் சிக்கு போகலாம். உள்ள என்னடா இருக்குது? ஆ, டெத் பார்க் போகிறதுக்கு இதுதான் கேட்டு. ஓகே, அப்போ நெக்ஸ்ட் இதான் பண்ணோம். அதுக்கப்புறம் புல்லட்டு. என்னது இது? மல்டி டைமென்ஷன் எக்ஸ்பெரிமெண்ட்டா? ஓ, கன்று சூப்பராக இருக்குது. புது கன்னா? ஓகே. பா, ஷாக் அடிக்கிற கன்று நல்லா இருக்குது, பரவாயில்ல. இது என்ன? மல்டி டைமென்ஷனல் ரைஃபிள் எக்ஸ்பெரிமெண்ட்டா? ஓ, இது புதுசாக வந்து மிலிட்ரி பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு எக்யூப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதான் அந்த ரைஃபிள் கன்று. அந்த கன்று மூலிமா ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா 5 மீட்டருக்குள்ளே இருக்குது. ஒரு 5 மீட்டர் ரேடியஸ்க்குள்ளே இருக்கிற அனிமல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேமேஜ் பண்ணுமா இந்த கன்று. பரவாயில்ல, ஷாக் அடிக்கிற கன்று நல்லா இருக்குது. வாங்க கைஸ் போவோம் நெக்ஸ்ட்டு. வாவ், நல்லா இருக்கே. கையில் இப்போதைக்கு ரைஃபிளே வச்சுக்கலாம் கொஞ்சம் சேஃப்டிக்கு. ஆனால் புல்லட்டு கம்மியாக இருக்குது. இப்போதைக்கு ரைஃபிள் வேணாம், ஷார்ட் கன்னே ஓகே தான். இங்கே என்ன இருக்குது? Pistol bullet. ஆனால் இந்த பெரிய மிருகத்தை கொல்லணுன்னா நம்ம கையில் ரைஃபிள் தான் வேணும். ரைஃபிள் எடுத்துக்கோ, பார்த்துக்கலாம். இல்லைன்னா இதை எடுத்துப்போம், ஷாக் அடிக்கிறது. இதுவே நல்லா சுடும் தான் நினைக்கிறேன். ஒரு கை பார்த்துடலாம். ஆஹா, இங்கே தான் இருக்கா? அதோ கைஸ், வெளியே இது இருக்குது கைஸ். இதை கொல்லணும் ஃபஸ்ட்டு. இங்கே ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். ஒரு கடிதாசி இருக்குது. இது என்ன? நேற்று ஜானும் மேரியும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அழிவாக மாறி இருக்குது. இந்த மருந்தை டெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அழிவாக இருக்கான். இந்த சாம்பிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தூங்கும் போது நிறைய அவங்க இந்த சாம்பிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணதுக்கப்புறமா அவங்க தூங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கனவு உலகத்துக்கு போயிடுறாங்களாம். இப்போ நம்ம போகிறோம்ல, இப்போ நம்ம போகிற மாதிரி நிறைய பேர் அப்படி போயிருக்காங்க கனவு உலகத்துக்கு. அங்கே நூற்றுக்கணக்கான பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே செத்துட்டாங்களாம் அந்த கனவு உலகத்துலேயே. இதை வந்து பார்த்திங்கன்னா டோமா டோம் 12 ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிற ஒரு லாஸ்ட் சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டோம் 12 ப்ராஜெக்ட் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராஜெக்ட் வந்து நல்லா போகும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. சரி, நல்லா போனால் சந்தோஷம்தான். ஃபஸ்ட்டு அந்த மிருகம் எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஐயோ, இங்கே தான் இருக்குது.
கொல்லு. வாவ் பா, ஒரு புல்லட்லேயே செத்துச்சு. இதுவே ரைஃபிள்னா நமக்கு 30 புல்லட் ஆயிடுச்சு கைஸ். இது ஒரே புல்லட்டில் செத்துச்சு. சூப்பர். ஓ, இது இந்த பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறதுக்கு இது இவ்வளோ பெரிய பசிலா? ஓ, இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இட்டுன்ற சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 4ன்னு அர்த்தம். இந்த 7ஐ டபுள் தலைகீழ போட்டான்னா இது 7. இது இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள், இப்படி வந்தால் மைனஸ்ஸு. ஓ, ஒரு ஒரு சிம்பிளுக்கும் ஒரு ஒரு நம்பர் வச்சுருக்காங்களா? சரி, இப்போ இந்த இ மாதிரி ஒன்று இருக்குது, அது என்ன சிம்பிள்? இந்த இ I think ஈனா 5ன்னு நினைக்கிறேன். இந்த இட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு 4ன்னு வருது. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா 4, இது 7, 4 7. இது என்ன கொஷின் மார்க் மாதிரி இருக்குது? இந்த சிம்பிளுக்கு என்ன அர்த்தம்? கொஷின் மார்க் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது. 7 யூனா 7 யூனா மைனஸ்ன்னு நினைக்கிறேன். 7 மைனஸ் இந்த இ என்னது? 7 மைனஸ் இ இ ஓ தெரியலையே. 7 மைனஸ் 3ன்னு நினைக்கிறேன். I think இது 474ன்னு நினைக்கிறேன். 474ஆ 473ஆ? 474 கிடையாது, 473 கிடையாது. அப்போ என்னது இந்த சிம்பிள்? இட்டு சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 4ன்னாங்க. சரி, ஓகே. இது 7. அப்போது இந்த யூ வந்து பார்த்தீங்கன்னா யூனா மைனஸ்ஸு. அப்போது இது 7 மைனஸ், இந்த சிம்பிளுக்கு என்ன அர்த்தம்? இந்த ஈன்றது 7 மைனஸ் 5ஆ? ஈனா 5ன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஈனா என்னென்னு அவங்க காட்டல. I think 7 minus 5 equal to 2, 472ன்னு நினைக்கிறேன். 472 இல்லையே, என்னடா இது? First one guys, first one வந்து 4. ஏன்னா இந்த இட்டுக்கான சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 4ன்னு அர்த்தம். கீழே 7 இருக்குது. இப்போ இந்த மூணாவது தான் நமக்கு என்னன்னு தெரில. பேசாம ஒன்று பண்ணலாம், லாஸ்ட் நம்பர் தானே, அப்படியே போடுவோம். 471 தப்பு, 472 தப்பு, 473 தப்பு, 474 தப்பு, 475 தப்பு, 476 தப்பு, 477 தப்பு, 478 தப்பு, 479ம் தப்பு. அடப்பாவீங்களா, இதுக்கு 7 கொடுத்துட்டான், மேலே 4ன்னு சொல்லிட்டான். 4 7. அப்போ இது என்னது கைஸ்? ரொம்ப குழப்புறாங்க கைஸ். இங்கே பார்த்தீங்களா, 4 7 ரெண்டுமே இருக்குது. அப்போ மூணாவது நம்பர் என்னது? இந்த ஈக்கான சிம்பிள் என்னன்னே தெரியலையே. 475 தான் மோஸ்ட்லி வரணும், ஆனால் அதுவும் வரல. 74ம் இல்லை. அடப்பாவீங்களா, இப்போ நான் என்னடா எழுதுவேன்?
சரி, ஹிண்ட்டுக்கிட்டே கேட்டு பார்ப்போம், வேறு வழி இல்லை. ஓகே கைஸ், கோடு வந்து 532. ஆக்சுவலி நம்ம வந்து ரிவர்ஸில் போட்டோம் கைஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 32 வந்து லாஸ்ட்டாக வந்துச்சு. 2 + 2 4. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 2 தான் ஆன்சரு. ஓகே, கடைசி நம்பர் நம்ம மாற்றி போனோம். கடைசி 2க்கு பதிலாக 4 போட்டோம். ஓகே கைஸ், வாங்க கைஸ் போவோம். ஹெல்த்து கிட்டு கண்டிப்பாக தேவை. அதுக்கப்புறம் ஓகே, பேட்ரிஸ் 3 இருக்குது. இப்போ வாங்க கைஸ் கிளம்பலாம் சட்டு புட்டுன்னு. ஓ, இது டிஃபென்ஸ் டவர்ஸில் போய் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரியை வைக்கணுமா. 3 டவருக்கு போகணும். ஃபஸ்ட்டு அந்த 3 டவர் எங்கே இருக்குன்னு தேடி போய் பார்க்கலாம். போகலாம். ரைட், ஓகே வாங்க கைஸ் வெளியே போவோம். 3 டிஃபென்ஸ். அடச்சே, அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. ஓகே கைஸ், ஃபஸ்ட் நமக்கு டிஃபென்ஸ் டவர் எங்கே இருக்குன்னு தேடி போய் பார்த்துடலாம். இங்கே ஏதோ ஒன்று இருக்குது. ஓகே ஓகே. ஐயோ, பக்கத்துலேயே மிருகம் இருக்கா? சரி, நம்ம போய் மேப்பில் டிஃபென்ஸ் டவர், இதோ இந்த ஒரு ஆண்டனா மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் டிஃபென்ஸ் டவர். ஸோ நமக்கு பக்கத்துலேயே ஒன்று ஸ்ட்ரைட்டாக ஒன்று இருக்குது. வாங்க போவோம். டிஃபென்ஸ் டவர் இந்த சைடு தான் காட்டுது. எங்கே இருக்குது? என்ன கேம் வேறு ஸ்லைட்டாக லேக் ஆகுது, கொஞ்சம் ஸ்டக் ஆகுற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு டிஃபென்ஸ் டவர் இருக்கு, ஆனால் கூட மிருகமும் இருக்குது. போடு சாவு. ஓகே, அப்படியே போய் ஆக்சுவலி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி புல்லட்டு. என்ன கொஞ்சம் லோடிங் ஆகும் இந்த புல்லட் வந்து ஃபுல்லாக ரீலோட் ஆகிறதுக்கு. ஒரு பேட்ரி போட்டாச்சு. ஏன்னா நம்ம 2 டவரில் 2 பேட்ரி போட்டோன்னா முடிஞ்சிச்சு, இந்த டிஃபென்ஸ் டவரோட பேட்ரி முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு வேறு எங்கே இருக்குது டிஃபென்ஸ் டவர் பக்கத்தில்? நம்ம இங்கே இருக்கோம். அங்கேருந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரம் போகணுமா? லெஃப்டா ரைட்டா? சரி வாங்க போய் பார்த்துடலாம். நம்ம இப்போ இங்கே இருக்கோம். ஓகே, ரைட் சைடு தான் காட்டுது. வாங்க கைஸ் ரைட் சைடு போவோம். ஐயோ, இது வேறு திடீர்னு திடீர்னு வந்து பயமுத்துது கருமம். ஓகே, இந்த சைடு தான் போகணுன்னு காட்டும் மோஸ்ட்லி. வாங்க போயிடலாம். நெக்ஸ்ட்டு இப்போ பார்ப்போம். ஓகே கைஸ், கரெக்டாக தான் வந்துட்டுருக்கோம். லெஃப்ட் சைடில் காட்டுதா? சரி ஓகே, லெஃப்ட் சைடில் இங்கே எங்கேயோ இருக்குது போல். இல்லையே, இதுதான் இருக்குது. இன்னும் தூரம் போகணுமோ?
எங்கே இருக்குன்னே தெரியலையே. ஒருவேளை அந்த சைடு தான் போகணும் போல். திருப்பி நம்ம தெரியாமல் இங்கே வந்துட்டோம். இப்போ பார்ப்போம். ஆமாம் கைஸ், நம்ம ரொம்ப தாண்டி வந்துட்டோம். நம்ம திருப்பி அந்த வழியாக தான் வெளியே போகணும். வெளியே போய் தான் பார்க்கணும். என்னடா இது நமக்கு வந்த சோதனை. இந்த சைடு தான் போகணும். சே வாங்க கைஸ் போவோம். போய் டிஃபென்ஸ் டவரில் போய் இந்த பேட்டரியெல்லாம் வைப்போம். ஐயோ பக்கத்துலேயே இருக்கு. ஏ ஏ ஏ இர்றா இர்றா. ஆடா சி கரும்பு மூச்சவனே. ஐயோ பேட்ரி இது இப்போ பேட்ரி வேறு எங்கே போகணுன்னே பார்க்க விடாமல் போயிடுச்சு. பின்னாடி தான் வருதா? சரி சாவுங்க எல்லாரும். ஓகே போய் மேப்பில் போய் எங்கே இருக்குது இந்த டிஃபென்ஸ் டவர் நம்ம போட்டாச்சு. இந்த டவருக்கு நம்ம எப்படி போகணும்? என்ன நம்ம ரிவர்ஸில் போகிற மாதிரி. ஐயோ எப்பா பைத்தியம் திடீர்னு வந்துச்சு பார்த்தீங்களா? பைத்தியக்காரா சாவு. நானும் பார்த்துட்டு இருக்கேன், வந்து வெறுப்பேத்தின்னு இருக்கு பேர் கருமம். வேற கொதறி விட்டுச்சு இது வேற. டேய் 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 தப்பான ரூட்டுக்கு போகிறோமே. இப்போ நம்ம எந்த வழி தான் போகணும்? இந்த வழி தான் காட்டுது போல். இந்த வழியாக நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகணும். ஓகே ஐயோ என்னடா இத்தனை பேர் வரீங்க? அப்பா நெக்ஸ்ட்டு நமக்கு டிஃபென்ஸ் டவர் எங்கே இருக்குது? ஓ இங்கே ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட் எடுத்தால் வந்துருமா? சரி ஓகே, இதோ ரைட் எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போகணும். டே டே டேய் ஏன்டா இப்படி இத்தனை பேர் ஏன்டா வந்து என்ன கொல்றீங்க? ஐயோ மனசாட்சி வேணாமாடா. சந்தோஷமா? ஓகே. ஓ இங்கே இருக்கா டிஃபென்ஸ் டவரு? ஓகே போட்டாச்சு. 2 பேட்டரி போட்டோம் கைஸ். இன்னும் ஒரே ஒரு பேட்டரி தான். அது ஆக்சுவலி அது டெத் பார்க்குள்ளே இருக்குது. ஆமாம் டெத் பார்க்குள்ளே இருக்குது. வாங்க கைஸ் ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். கேம் முடிக்க போகிறோம் கைஸ். லாஸ்ட்டு ஸ்டேஜ் டெத் பார்க்கு வந்தாச்சு. தோ இதுதான் தலைவன் பென்னி வாய்ஸை நம்ம சந்திக்க போகிறோம் இப்போ திருப்பி. தோ டெத் பார்க் வந்தாச்சு கைஸ். இப்போ இந்த கத்திரிக்கோ இதை யூஸ் பண்ணி திறக்கணும். ஆஹா இதுக்கு வேறு நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு போகணும். ஓகே கைஸ் இப்போதைக்கு ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பென்னி வாய்ஸை போய் சந்திக்க போகிறோம். அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டு அது போய் ரெண்டு பேரும் சண்டை போட்டு யார் ஜெயிக்கிறோமோ அந்த கேமுக்கு ஏற்ற மாதிரி எண்டிங் ஆகும். ஓகே கைஸ் இப்போதைக்கு நம்ம இந்த வீடியோவோட முடிச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சாச்சு. வெறும் ஃபைனல் ஃபைட்டு தான். அதுக்கே கொஞ்சம் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 மணி நேரம் போகும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys bye bye. Next நம்ம திருப்பி இது கண்டினியூ பண்ணலாம். Okay guys bye.